ஓரமாக வச்சுரு. சின்னவங்கெல்லாம் பெரியவங்களாக ஆசைப்படுறாங்க, பெரியவங்களாம் சின்னவங்களாக ஆசைப்படுறாங்க. இவர் என்ன சைஸ்ல இருந்துக்கிட்டு இந்த டேபிளில் தான் உட்காந்து சாப்பிடுவேன். அவங்க சேர் இருக்குது, அதில் உட்கார மாட்டாராம். இந்த சேர் டேபிளில் தான் உட்காந்து சாப்பிடுவாராம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க மிருதுலே. ஆ சாப்பிடுங்க. ஆளும் சைஸும் சேரில் உட்காந்துருக்கிற சைஸை பாருங்க. சாப்பிடுங்க. பெரியாள், நீங்கள் பெரியாள் பண்ணுறீங்களே. சாப்பிடுங்க. அவருக்கு சேர் வாங்கினது கிடக்குது அங்கே குப்பை மாதிரி, அதுல எல்லாம் உட்கார மாட்டாராம், இதில் தான் உட்காருவாராம். ஆ சாப்பிடுங்க. அதுவும் ஊட்டவெல்லாம் கூடாது நாங்கள். அவர் பெரிய லைட்டர், அவர் தான் அள்ளி சாப்பிடுவார்.
Your brother's a bigger boy.
Bigger பாய் ஆயிட்டார் உங்க பிரதர்.